நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம லவ் டுடே pradeep ranganathan ஒரு சிறந்த கமர்ஷியல் இயக்குனர், இப்போ கமர்ஷியல் ஹீரோ ஆகி வெற்றி கொடி நாட்டிட்டு இருக்காரு. அது மட்டும் கிடையாது, அவருடைய மற்ற இயக்குனரோட படங்களும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன. காரணம், வேறு ஒரு இயக்குனர் aswath marimuthu இயக்கத்தில் நடித்த dragon படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. ஸோ அதனால தான் விக்னேஷ் சிவனோட LIK என்கிற லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி ஆகட்டும், நம்ம கீர்த்திசோட dude ஆகட்டும், ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு படங்களும் எப்போ ரிலீஸுங்கிற பஞ்சாயத்து தொடர்ந்து ஓடிட்டே இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஃபர்ஸ்ட்டு dude தீபாவளிக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க, LIK September 18. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா LIK வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது லவ் இன்சூரன்ஸ் கம்பெனியை வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறதாகவும் dude வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போகிறதாகவும் சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ அதுலேயும் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் அடிச்சிருக்காங்க அந்த டீம். அதாவது நம்ம pradeep ranganathanோட dude படமாகட்டும், நம்ம லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி ஆகட்டும், ரெண்டு படங்களையும் ஒரே நாளில் தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் பண்ணால் என்ன அப்படிங்கிற அந்த ஒரு முடிவுக்கு வந்துருக்காங்களாம். இதை கேட்ட சினிமா ஆர்வலர்கள், சினிமா முன்னோர்கள், சினிமா முன்னோடிகள் எல்லாமே அந்த டீமுக்கு, ஏன் குறிப்பாக நம்ம pradeep ranganathanுக்கு பயங்கரமாக அட்வைஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்களா. தம்பி, இது விஷப்பரிச்சை, ஒரு இயக்குனரோட டைரக்ஷனில் வந்த ரெண்டு படங்கள் கூட ஒரே நாளில் மோதுனா அது வந்து சரிப்படாது, அது தோல்வியில் முடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரே ஹீரோ நடித்த ரெண்டு படங்கள் வந்துச்சுன்னா அது மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்கும். இத்தனைக்கும் ஒரு 2 வாரம் கேப் ரிலீஸ் ஆனாலுமே நிறைய படங்கள் தோல்வி அடைஞ்சிருக்கு. உதாரணத்துக்கு நம்ம சியான் விக்ரம் நடித்த காதல் சடுகுடு வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 14 ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் அட்டர் ஃபிளாப்பு. ஆனால் 2 வாரம் கழிச்சு சாமி ஒன்று ரிலீஸ் ஆச்சு. அதனோட எதிர்பார்ப்பை கம்பேர் பண்ணி தான் காதல் சடுகுடுக்கு ஓப்பனிங்கே இல்லை. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட கில்லி ரிலீஸுக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பழைய படம் உதயா ரிலீஸ் ஆச்சு, அட்டர் ஃபிளாப் ஆச்சு. ஆனால் காரணம் என்னன்னா இதுதான், கில்லியோட எதிர்பார்ப்புக்கு மாறா அந்த படம் இருந்துச்சு. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கே இருக்கும்போது, இவ்வளோ கேப் விட்டு ரிலீஸ் பண்ணாமல் இருக்கும்போது ஒரே நாளில் ரெண்டு படம் ரிலீஸ் பண்ணுறதெல்லாம் மிகப்பெரிய ஆபத்துப்பா. ஸோ பார்த்து சூதானமாக ஏதாவது நல்ல முடிவாக எடுங்க அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்களாம். ஸோ என்ன முடிவு எடுக்க போகிறார் pradeep ranganathan? ஒரே தீபாவளியில் ரெண்டு படங்கள் ரிலீஸ் பண்ணலாமா இல்லை வேணாமா அப்படிங்கிற அந்த நிலைப்பாடை என்ன எடுப்பார்? இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை ரெண்டு படங்களையும் ஒரே நாளில் ரிலீஸ் பண்ணால், தீபாவளி ரிலீஸ் பண்ணால் நீங்கள் பார்ப்பீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.